Delfingen India Private Limited நிறுவனத்தின் வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கான முழு தகவலும் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 28 வயது வரை உடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ண முடியும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி படித்தவங்க அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆல் கிளியர் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் இப்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உங்களுக்கு உணவு வழங்கப்படுது, பேருந்து வசதியும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எஸ்பி கோயில், எம்எம் நகர், பாலூர், காஞ்சிபுரம், வாலாஜாபாத், ஒரக்கடம் போன்ற பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்து இருக்குது. நமக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா 16,000 நமக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஓடி அவைலபிள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான், 8 மணி நேரம் மட்டுமே நமக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நியரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம், இங்கே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.